Lyca productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
soosai, Haryana, Jammu Kashmir பாஜக இப்போ இப்போ தற்போதைய நிலவரப்படி ஹரியானா தான். ஹரியானாவில் காங்கிரஸ் வந்து அதாவது கருத்து கணிப்புகள் சொன்னது போன்றே, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் சொன்னது போன்றே முன்னிலையில் இருக்கிறது. உங்களுடைய மதிப்பீடு என்னவா இருக்கு?
கருத்து கணிப்பு வந்து சில நேரங்களில் பொய்ப்பிக்கிறது, இப்போ அது மெய்ப்பித்திருக்கிறது. கருத்து கணிப்புக்கும் மக்களுடைய மனநிலையை கருத்து கணிப்பு பிரதிபலித்திருக்கிறது என்பதை இப்பொழுது நம்ம ரிசல்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அது அந்த மாநிலத்தினுடைய மக்களுடைய மனநிலை தொடர்ந்து, அதாவது தமிழகத்தில் இருக்கிற விவசாயிகளும் மற்ற அண்டை மாநிலங்களில் இருக்கிற விவசாயிகளையும் நீங்கள் விவசாயிகளாக அந்த அதாவது உணர்வு மிக்க ஒரு உணர்ச்சிகரமான ஒரு விஷயத்தை வீரியமாக எடுத்து செல்கிற ஒரு விவசாயிகள் என்றால் அது நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். நம்ம விவசாயிகள் ஒரு பத்து பேர் அங்கே தெரு தெருவாக ஓடுறாங்க, அது த இது உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. ஆனால் ஹரியானா விவசாயிகள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு பெரிய தடைகளை உடைத்து பாராளுமன்றத்தை நோக்கி போகிறப்போ இந்த அரசு மீது விவசாயிகளுடைய ஒரு போராட்டமும் அவருடைய எதிர்ப்பும் அதிகமாக இருந்ததற்கு காரணம் இது. அதனால் அந்த மாநிலத்தினுடைய மக்களுடைய மனநிலை இது விதமாக இருக்கிறது. அதனால் மக்களுடைய மனநிலையை நாம் வந்து கூட்டி குறைத்து மதிப்பிட வேண்டாம், மக்களுடைய மனநிலையை நாம் ஏற்றுக்கொள்ளணும்.
துஷ்யந்த் சௌதாலா அங்க வந்து ஜாட் அவங்க தனியா நின்னாங்க. ஜாட் சமூக வாக்குகள் அப்படிங்கிறது அங்க ப்ரையாரிட்டியா இருந்துச்சு. இப்ப துஷ்யந்த் சௌதாலாவே பின்னடைவு அப்படின்னு வர்றத எப்படி பார்க்கறது? ஏன்னா பாஜக இதுவும் பேச பொருளாச்சு. பாஜகவுடைய பி டீமா அங்க துஷ்யந்த் சௌதாலாவுடைய டீம் இருக்கு, அந்த கட்சி இருக்கிறது, ஜேபிபி அப்படின்லாம் ஒரு பேசு பொருளாச்சு.
இல்லை, அது அப்படி அப்பப்போ பேசப்படுகிற ஒரு யுக்தி தானே தவிர, அப்படி அவங்க வந்து அங்குள்ள மக்கள் வந்து இப்படி வாக்குகள் பிரிந்தால் நாம் எதிர்பார்க்கிறது நடக்காதுன்னு சொல்லி மக்களுடைய மனநிலை ஒன்றாய் திரண்டிருக்கிறது. காங்கிரஸுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அதனால் மக்களுடைய தீர்ப்பை நாம் வந்து மாற்றி பேசுவதற்கு ஒன்றில்லை. ஹரியானாவில் அவங்க முன்னணியில் இருக்கிறாங்க. அடுத்து இப்போ வந்து நம்ம வந்து இந்த ரெண்டு மாநில தேர்தலை பேசிக்கிட்டே இருக்கும்போதே நீங்கள் இப்படி கூடி சுற்றி அங்கே நடந்தது வேலை வாய்ப்பின்மை, இங்கே வேலை வாய்ப்பின்மைன்னு இப்படி நம்ம எப்போவுமே ஒரு விஷயத்தவே சொல்கிறோம். யதார்த்தமாக நாம் இருக்கிறது இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய அரசுடைய நிலைமையை நம்ம வந்து கொஞ்சம் சில நேரங்களில் பார்க்கும்போது மக்கள் மனநிலை வேறு இருக்குது, மக்கள் படுகிற துன்பம் வேறையாக இருக்குது. அதாவது ஊர்காவல் படைங்கிற ஒரு மக்கள் சேவை செய்கிற ஒரு படை இருக்குது. அவர்களை வந்து நீங்கள் அரசுக்கு வேலைக்கு அமர்த்தினாலே மிகப்பெரிய ஒரு சம்பளம் கொடுக்கணும், வேலை வாய்ப்பை உருவாக்குனாலே அவங்களுக்கு ஊதியம் அதிகம் கொடுக்கணும். ஏற்கனவே உழைக்கிறாங்க. இதே அரசு அரசு வருவதற்கு முன்பாக சட்டமன்றத்தில் கேட்டாங்க, ஊர்காவல் படைக்கு நீங்கள் ஏன் அவங்கள மாற்றாந்தாய் மனப்பான்மையில் நினைக்கிறீங்க? நாங்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னாங்க, நாங்கள் வந்தால் அவங்கள வந்து அங்கீகரிப்போம், ஊழியராக அரசு ஊழியராக அங்கீகரிப்போம், அவங்களுக்கு பிரதித்துவம் தருவோம்னாங்க. அதனால் இந்த வேலை வாய்ப்புங்கிறது வந்து பொதுவாகவே நாடு முழுக்க வேலை வாய்ப்பினுடைய நெருக்கடிகள் இருக்குது. அதனால் நாம் அங்கே தான் இருக்குது அங்கே தான் இருக்குன்னா
இல்ல, அது வந்து எலெக்ஷன்ல அதுதானே பேசுபொருளா இருக்கும். ஒவ்வொரு தேர்தல்லையும் வேலை வாய்ப்பின்மை தான் பேசுபொருளா இருக்கும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கடந்த இரண்டு ஆட்சிகள் முடிஞ்சு இப்ப மூன்றாவது ஆட்சியில எவ்வளவு கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கும். டபுள் இன்ஜின் சர்க்கார்னா கிடைக்கும்னு சொல்லப்பட்டது நடந்திருக்கா, நிறைவேறி இருக்காங்கிறது இயல்பான ஒரு பார்வை தானே.
இல்லை, அது அது வந்து மக்கள் மத்தியில் அது தொடர்ந்து அந்த பார்வையில் வந்து ஒரு எதிர்ப்பு மனநிலை கொஞ்சம் கூடிக்கிட்டே இருக்குது. ஆனால் இப்போ இவங்க சொன்னது போல் காஷ்மீரில் வந்து இந்த சிறப்பு சட்டத்தை எடுத்த பின்பு ஏதோ B.J.P க்கு வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடி வந்து அங்கே காணாமல் போன மாதிரி பேசுகிறாங்க. அதுதான் தப்பு. இப்போ நீங்கள் இங்கே உங்கள் கவுண்டிங்கில் இப்போ என்ன சொல்லுது பாருங்கள். அதாவது அங்கே வந்து இவ்வளோ வலு வலுமையாக கால் பதித்து பாரதிய ஜனதா முன்னேறிக்கிட்டு தானே இருக்குது. ஒட்டுமொத்தமாக அங்கே காணாமல் போனால் ஜம்மு காஷ்மீரில் இவங்க சிறப்பு திட்டத்தை ரத்து பண்ணதுனால இவ்வளோ பெரிய எதிர். அது இன்னும் ஒன்றே ஒரு இதை தெளிவாக பதிவு பண்ணுறேன் நான் விரும்புகிறேன். கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கும் இப்போ நடந்த சட்டமன்ற தேர்தலுக்கும் எட்டு புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகள் வந்து அதிகம் இந்த இதுக்கு எதிராக அவங்களுக்கு ஆதரவாக மாநாட்டு தேசிய மாநாட்டு கட்சிக்கு கிடைச்சிருக்கு. அந்த எட்டு புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்கு சதவீதமே ஒரு ஒரு தேர்தலை நிர்ணயிக்கிற ஒரு சக்தி. அதனால் எட்டு சதவீத வாக்கு அதிகம் விழுந்திருக்கு. இந்த பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் இந்த நான்கு மாத இடைவெளியில் எட்டு சதவீத வாக்கு அதிகம் பதிவாயிருக்கு.
எட் அந்த எட்டு சதவீதம் யாருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பேச போறது. நீங்க அது யாருக்கு போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ராஜீவ்காந்தி, soosai, ஜம்மு காஷ்மீர் தான் நீங்க பிரதானமா பார்த்த ஒன்று. ஆனால் அங்க வரல. நீங்க சொன்ன நீங்க வந்து த்ரீ செவன்டிங்கிறது வந்து உங்களுடைய நீண்ட நாள் கனவு, அதை ரத்து செய்யறதுங்கிறது அப்படிங்கிறத தான் அவர் முன்வைக்கிறார் விளாடிமிர்.
இல்லை இல்லை நான் முந்தைய அமர்வில் காங்கிரஸ் ஹரியானாவில் காங்கிரஸை வீழ்த்துவதற்கு ஆம் ஆத்மி அங்கே நிற்குங்கிறத நான் முந்தைய அமர்வில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம ஹரியானாவை பார்ப்போம். இப்போ வந்து இவ்வளோ பெரிய பிம்பத்தை கட்டமைத்து எல்லாமே இவங்க சொல்கிறதெல்லாம் ஒரு ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே தவிர என்ன நடைமுறைங்கிறத சொல்ல மாட்டாங்கங்க. இந்திரா காந்தி அவங்க வந்து இருபது அம்ச திட்டம் கொண்டு வந்தாங்க, வறுமை ஒழிப்பு திட்டம். அப்போந்தான் நாடு முழுக்க வறுமை மிக கோரதாண்டவம் ஆடி காங்கிரஸ் வீழ்த்தப்பட்டு ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தது. ஜனதா சாப்பாடு, ஜனதா வேட்டி, ஜனதா சேலைன்னு சொல்லி நாடு முழுக்க மிகப்பெரிய புரட்சி வந்தது. இவங்க தான் வறுமை ஒழிக்கிறதாக வறுமை திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இப்போ தேர்தல் நடைமுறை வந்து ஹரியானாவில் நீங்கள் பாருங்கள், இவ்வளோ பெரிய பிரச்சனையிலும் முன்னுக்கு போய்கிட்டு இருக்கிறோம்னா இவங்க வந்து இரண்டு விதமான ரெட்டை வேடங்களை காங்கிரஸ் அங்கே போடுறாங்கிறத இதில் தான் தெரியுது. இவ்வளோ பெரிய, அதாவது இந்தியாவிலே மிகப்பெரிய விவசாயிகள் போராட்டம் எங்கே நடந்தது? ஹரியானாவில் தான் நடந்தது. இன்றைக்கி நாங்கள் அங்கே இந்த அளவுக்கு முன்னேறி போய்கிட்டு இருக்கோம்னா ஜம்மு காஷ்மீர்லயும் வந்து நாங்கள் வந்து ஒன்றும் குறைந்து போகலை. அதை நீங்கள் எப்பவும் வந்து குறைத்தே மதிப்பிடுதீங்க. அதனால் காங்கிரஸ் கட்சியிலும் சரி, ஆட்சியிலும் சரி, இப்போ பாரதிய ஜனதா ஆட்சியும் நடைமுறையிலும் சரி, வறுமை என்பது இருந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இந்த வறுமையை ஒழிப்பதற்கு மிகப்பெரிய திட்டங்களை இன்றைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிறைய திட்டங்களை அறிவிக்கிறாங்க. அந்த திட்டங்களை கூட நடைமுறைப்படுத்துவதற்கு தமிழ்நாடு போன்ற சில மாநிலங்கள் தடையாக இருக்கிறது. அதனால் நல்ல முன்னேற்றம் இருக்கிறதே தவிர இவங்க சொல்கிற மாதிரி பின்னேற்றம் எதுவும் கிடையாது.
வறுமை இது ஐயா வந்து ஏதோ தெரியல, ஒரு இந்திய தேசிய இல்ல இல்ல அதான் வறுமையை வறுமை ஒழிப்புல நீங்க ஆள்ற குஜராத், நீங்க ஆள்ற யூபி, இல்ல நீ நீங்க ஆள்ற ஏதாவது ஒரு மாநிலங்களோட தமிழ்நாடு பின்தங்கி டேட்டா கம்மிங்க.
இல்ல, ஏதாவது ஒரு டேட்டா கொடுத்தாருன்னா ஈஸியா இருக்கும்.
இப்போ நான் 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 நான்
ஐயா நான் கேட்டது இல்ல இல்ல நான் கேட்ட தமிழ்நாடு இழுத்தீங்க நீங்க.
ஆ
பாஜக ஆளுவதை விட வறுமை ஒழிப்புல தமிழ்நாடு பின்தங்கிடுச்சு ஒரு டேட்டா கம்மிங்க.
இல்லை தமிழ்நாடு இல்லை தமிழ்நாடு பின்தங்கி இருக்குதுங்கிறத சொல்லலை.
வாய்க்கு வந்து பேசக்கூடாது. இல்ல வாய்க்கு வந்து பேசாதீங்க. இப்ப வாய்க்கு வந்து பேசாதீங்க, அரசியலா பேசாதீங்க, வாய்க்கு வந்து பேசாதீங்க, டேட்டா பேசுங்க.
நான் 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 என்னன்னு சொன்னேன், இல்லை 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 இப்போ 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 இந்த வேலை வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு இவங்க சொல்கிறாங்களா?
ஐயா நான் கேட்டது வறுமை ஒழிப்புல இல்ல வறுமை ஒழிப்புல
இல்லை வேலை வாய்ப்பு இவங்க சொல்கிறாங்களா? ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம். நான் இவங்க ஆட்சிக்கு வந்த பின்பு ஊர்காவல் படையில்
ஐயா பத்து வருஷம் ஆடுறீங்க, மோடி பதினோரு வருஷம் இல்ல வேலை வாய்ப்பை இந்திய அளவில் இல்ல ஐயா
இல்ல,
இருக்கிறவங்க நிறைய பேர் தற்கொலை
ஊர்காவல் பட
நீங்க அதே
பண்ணியிருக்கிறாங்க,
ஐயா
முதல்ல சொன்னீங்க, அவர் நீங்க வறுமை ஒழிப்புக்கு ஒரு காரணம் சொன்னீங்கல்ல, எங்க வந்து
நிறைய தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க.
ஐயா நீட்டுக்கு தற்கொலை பண்ணாங்க, என்ன பண்ணீங்க?
வறுமை ஒழிப்பு இருக்கு, இங்க தமிழ்நாட்டுல அதிகமா எங்க இருக்குன்றத நீங்க ஒரு டேட்டாவா கொடுங்க, நம்ம பேசலாம்.
என்ன பண்ணி நீட்டு தற்கொலை என்ன பண்ணீங்க?